இந்தியாவிலே கங்கை நதி அது இமயமலையிலிருந்து இமயமலையில் இருக்கக்கூடிய பனிக்கட்டிகள் உருகி அது தரைக்கு வருது. அந்த வர இடம் முன்னாடி வந்து ஹரித்வார் இருக்குது, அதுக்கப்புறம்தான் அது கங்கையா அந்த பேரில் வருது. அதுபோல் பிரம்மபுத்திரா என்ற ஒரு ஆறும் வருகிறது. ஆனால் அது இந்தியாவிற்கு வரவில்லை, அது அப்படியே பர்மா அந்த வழியாக செல்கிறது. தமிழ்நாட்டிலே ஒரு வற்றாத நதி என்று ஒன்று இருக்கிறது. அது மேற்கு தொடர்ச்சி மலை. அந்த மலையிலே மிக உயரமான மலை கிடையாது, ஆனால் நிறைய காடுகள் இருக்கும். அந்த காடுகள் வந்து பனியெல்லாம் உருகி அது நதியாக தண்ணீராக வருகிறது. அதுதான் தாமிரபரணி. அந்த இடத்தில் தாமிரம் கிடைக்கிறது, அந்த தண்ணீரிலும் கலந்திருக்கிறது என்று சொல்வதாலே அதனுடைய பெயர் தாமிரபரணி என்று வந்தது. அதுவும் வற்றாத நதிதான். சில இடங்களில் சி குறுகலாக இருக்கும், சில இடங்களில் அது அகலமாகவும் இருக்கும். எல்லா நதிகளுமே கடலில் போய் கலந்துவிடும். அப்படி நான் அந்த நதியில் நான் இறங்கி குளிக்கவில்லை, பலர் குளித்திருக்கிறார்கள், நான் பார்த்திருக்கிறேன். எங்கே என்றால் அந்த தாமிரபரணி அந்த இடத்திலே தான். என்னுடைய நண்பர் அங்கே தான் இருக்கிறார். அவர் வீட்டுக்கு கூட நான் சென்று வந்தேன். இப்படி நமக்கு நதிகள் மக்களுக்கு பெரிஸ் பெரிதுமாக எதுக்கு உதவிப்படுகிறது உதவியாகிறது என்றால் விவசாயம்தான். அங்கே அந்த நல்ல தண்ணீர், சுத்தமான தண்ணீர் என்பதால் அதை பம்பு எடுத்து பலருக்கு விற்பனை செய்கிறார்கள். அதனால் பல பிரச்சனைகள் அதெல்லாம் செய்திகள் மூலம் நமக்கு தெரிய வந்துள்ளது. எனவே இந்த இதில் ரெண்டு நதியில் எது புண்ணிய நதி, எது புண்ணிய நதி இல்லை என்பது பொதுவாக அந்த கங்கை நதி தான் புனித நதியாக எல்லோரும் சொல்வார்கள். அது வடநாடு.
ஆனால் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய அந்த தாமிரபரணியை யாரும் புனித நதியாக சொல்வதில்லை. பாகுபாடு எல்லாம் மலையிலிருந்து வருவதுதான். ஆனால் பாகுபாடு இருக்கிறது. அந்த பாகுபாடினால்தான் இங்கே எல்லா விதத்திலுமே வேற்றுமை, ஒற்றுமையில் வேற்றுமை என்று வாயாக பேசினாலும் உண்மையிலேயே வேற்றுமை இருக்கிறது. வடக்கு தேய்கிறது, தெற்கு வாழ்கிறது என்று ஒரு பழமொழி உண்டு, சொல்வார்கள். ஆனால் இன்று அப்படித்தான் இருக்கிறது. வடக்கு தேய்ந்துதான் போகிறது. ஏனென்றால் அங்கே பலவிதமான கலாச்சாரம், அங்கே ஒற்றுமை இல்லை, வறுமை. ஆனால் இங்கே தெற்கு சொல்லக்கூடிய தென் மாநிலங்கள் எல்லாம் செழிப்பாக இருக்கிறது. அதற்கு தமிழ்நாடு எந்த விலக்கிலும் விதிவிலக்கு இல்லை. அதையெல்லாம் சொல்லித்தர வேண்டும். கங்கை நதியில் போய் குளித்தால் பாவம் போய்விடும் என்று பலர் நினைத்து செல்கிறார்கள். ஒருவர் கேட்டார், பாவம் போய்விடும் என்றால் புண்ணியமும் கழுகி போய்விடும் அல்லவா என்று கேட்டார். யாரும் அதற்கு பதில் சொல்லவில்லை. ஏனென்றால் பாவம் புண்ணியம் என்பது மனிதர்களுடைய செய்கையினால் தான் இருக்கிறதே தவிர அந்த கங்கையில் குளிப்பதாலோ அல்லது தாமிரபரணியில் குளிப்பதாலோ அல்ல. அதை யாருக்கும் தெரிவதில்லை. அப்படி ஒரு நம்பிக்கை உண்டு, தொன் தொன்னம்பிக்கை உண்டு. பலரும் காசிக்கு சென்றால் கங்கை நதியில் குளித்தால் நமக்கு புண்ணியம். அது ரெண்டு இடத்துக்கு சொல்லுவாங்க. ஒன்று வந்து தென்காசி அப்படின்னு ஒரு இடமும் இருக்குது. ஆனால் அங்கேயும் ஆறு இருக்கிறது, குற்றாலம் ஆறு இருக்கிறது. அது எப்பொழுதுமே தண்ணீர் வந்து கொண்டே இருக்கும். சில நேரத்தில் குறைவாக இருக்கும், சில நேரத்தில் அதிகமாக இருக்கும். ராமேஸ்வரம் அது அது ஒரு சிவன் கோயில் இருக்கக்கூடிய இடம், கடலுக்கு அருகாமையில் இருக்கிறது. காசிக்கு செல்பவர்கள் ராமேஸ்வரம் செல்ல வேண்டும், ராமேஸ்வரம் செல்பவர்கள் காசிக்கு செல்ல வேண்டும் என்று இணைப்பார்கள். அப்படி கங்கா காவேரி என்ற ஒரு ந ஒரு ரயிலும் இருக்கிறது. பலர் அதில் செல்வார்கள். அங்கிருந்து புறப்பட்டு இங்கே வருவார்கள், இங்கிருந்து அங்கே பட்டு போவார்கள். அப்படியெல்லாம் நமக்கு இருக்கிறது. இருந்தாலும் சிலர் மட்டுமே அது இது புண்ணியம் அது பாவம் என்றெல்லாம் சொல்லி பாகுபடுத்தி உள்ளார்கள். தண்ணீரில் என்ன இருக்கிறது? புண்ணியம் இருக்கிறது, பாவம் இருக்கிறது. யாரும் சிந்திப்பதில்லை. நான் சிந்திக்கிறேன், அதனால்தான் இதை பதிவாக நான் செய்கிறேன். எனவே நண்பர்களே, பாவம் புண்ணியம் என்பது அவர்களுடைய செய்கையினால் உருவானதுதான்.
நீ எதை செய்கிறாயோ அதனுடைய பலன் உனக்கே. நீ நன்மை செய்தால் நன்மை உனக்கு, நீ தீமை செய்தால் அந்த தீமையும் உனக்கே. அதுதான் நல்லது செய்தால் நல்லது, கெட்டது செய்தால் கெட்டது. அதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். எனவே நண்பர்களே, இது புண்ணிய நதி, இது புண்ணிய இது நதி இல்லை என்பது அவரவர்கள் வகுத்ததுதான். அதில் அது உண்மை இல்லை என்பதற்காகத்தான் இந்த பதிவையே நான் செய்கிறேன்.